எண்ணும் எழுத்தும் இல்லை அறிவியலில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு அறிவியலோட பாடத்தலைப்பு என்னது? உணவு. சரி, நம்ம எதுக்காக உணவு சா உண்ணணும்? இப்போ சாப்பிடாம இருந்தோம்னா என்ன ஆகும்?
மயக்கம் வரும்.
மயக்கம் வரும், நம்ம ரொம்ப சோர்வாயிடுவோம் இல்லையா? அப்போ நம்ம தினந்தோறும் நம்ம என்ன பண்ணுறோம்? சாப்பிட்றோம். எதுக்காக? சாப்பிட்டாதான் நமக்கு ஒரு தெம்பு கிடைக்கும், நம்ம வேலைகள்லாம் செய்வோம். சரி, இந்த உணவு நம்ம எப்பப்பெல்லாம் சாப்பிடுவோம்? காலையில், மதியம், இரவு.
மதியம், இரவு.
நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், உங்களுக்கு எந்த ஒரு உடலில் நமக்கு எந்த ஒரு குறைபாடும் வரக்கூடாது, ஊட்டச்சத்து குறைபாடெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம தமிழக அரசு காலை உணவு திட்டம் கொடுக்குது. மதியத்துலங்க மதிய உணவு சாப்பிட்றீங்க இல்லையா? ஒவ்வொரு நாளும் தவறாமல் முட்டை, அதுக்கப்புறம் பச்சை பயிறு, கொண்டக்கடலை என்ன இருக்கோ எல்லாமே கொடுக்குறாங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா மாணவர்கள் வந்து எந்த ஒரு ஊட்டச்சத்து குறைபாடும் இல்லாமல் வளரணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. அப்போ அந்த உணவு ஒரு நாளைக்கு எத்தனை வேளை சாப்பிட்றோம் நம்ம? காலை, மதியம், அப்புறம் இரவு. இந்த மூன்று வேளையும் நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த உணவை உட்கொள்கிறோம். சரி, இந்த மூன்று வேளையும் உட்கொள்ளும் உணவு எவ்வாறானதாக இருக்கணும்? நம்ம ஒரே பொருளை சாப்பிட்டுட்டே இருந்தால் தான் நமக்கு அது என்ன பண்ணும்? பிடிக்காம போயிடும் இல்லையா? அதே மாதிரி நம்ம உடம்புக்கு என்னென்னா சரி விகிதத்தில் உணவு இருக்கணும். எல்லா சத்துக்களுமே நமக்கு என்ன பண்ணணும்? சரியான அளவு கிடைக்கணும். எல்லா சத்துக்களும் நமக்கு சரியான அளவு கிடைக்கணும். நம்ம சாப்பிட வேண்டிய சாப்பாட்டில் முக்கியமாக இருக்க வேண்டியது இந்த ஐந்து சத்துக்கள். இந்த ஐந்து சேர்ந்ததுதான் சரிவிகித உணவுங்கிறாங்க. என்னென்ன இருக்கணும்? கார்போஹைட்ரேட், புரதம், வைட்டமின், கொழுப்பு, தாது உப்புக்கள். இந்த ஐந்தும் சரிவிகிதத்தில் இருந்தால் தான் அதை நம்ம என்ன சொல்கிறோம்? சரிவிகித உணவு. சரி மிஸ், இந்த பொருள்லாம் எதில் இருக்கு, அதனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா கார்போஹைட்ரேட். என்னது? கார்போஹைட்ரேட். இது பெருமளவு எந்த பொருளில் இருக்குன்னு பார்த்தோம்னா அரிசி. நம்ம மூன்று வேளையும் என்ன பண்ணுறோம்? அரிசியை உணவாக உட்கொள்கிறோம். காலைல இட்லி சாப்பிட்டாலும் அதில் என்ன இருக்குது? அரிசி இருக்குது. மதியம் நம்ம சாதமும் என்ன பண்ணுறோம்? அரிசியில் சாப்பிட்றோம். அதே போல் இரவு என்ன பண்ணுறோம்? சப்பாத்தி அதெல்லாம் சாப்பிடும்போது அது இதுலேயும் இருந்துச்சு கோதுமை. இப்போ அரிசி, கோதுமை, உருளைக்கிழங்கு, மாவு சத்து. சரியா? இதில் எல்லாத்துலேயும் எது அடங்கி இருக்குன்னு சொல்கிறாங்க? கார்போஹைட்ரேட். ஏன் மிஸ் இந்த கார்போஹைட்ரேட் நம்ம சாப்பிடணும் அப்படின்னா நம்ம வேலை செய்கிறதுக்கு, விளையாடுறதுக்கும், நம்ம எந்த ஒரு செயல் செய்யணும் நமக்கு ஒரு ஆற்றல் தேவை இல்லையா? அந்த ஆற்றல் எது தருது? கார்போஹைட்ரேட் தருது. அடுத்து புரதம். அடுத்தது என்னது? எதுக்காக மிஸ் நான் புரதம் நான் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா அதுதான் உன்னுடைய உடல் வளர்ச்சிக்கு உதவும். அதுதான் உன்னுடைய உடல் வளர்ச்சிக்கு உதவுது. நீ அஞ்சாவது படிக்கும்போது ஒரு உயரத்தில் இருப்ப, அதே ஏழாவது படிக்கும்போது இருப்ப, பன்னெண்டாவது காலேஜ் அப்போ போக போக உன்னுடைய உயரம் என்ன பண்ணும்? உயரம் வளரும் இல்லையா? நம்மளோட உடல் வளர்ச்சி அடையும். உனக்கு ரெண்டு பக்கம் இரு பரிமாண நம்ம கட்சி ரெண்டு பரிமாணத்தில் இருக்கும், உயரமாகவும் போவோம். இன்னொன்று என்ன பண்ணுவோம், அதிகமாக சாப்பிடும்போது கொழுப்பு நம்ம உடலில் சேகரிக்கும் போது உடல் பருமனாகவும் ஆகும். சரி, அப்போ இந்த உடல் வளர்ச்சிக்கு எது ரொம்ப முக்கியம்?
புரதம்.
புரதம். அப்போ உடல் வளர்ச்சிக்கு புரதம் முக்கியம்னா அப்போ நான் என்னென்ன பொருளெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம டெய்லி என்ன குடிப்போம்? காலைல எழுந்தோடனே அப்புறம் டீ காஃபி குடிக்கிறோம் இல்லையா?
தண்ணி.
அதில் முக்கியமாக டீ காஃபிக்கு பதிலாக என்ன குடிக்கலாம்? பால். நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா பால் தான் கொடுத்துருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் வளர்ச்சிக்காக. அப்போ பாலில் புரதம் அதிகமாக இருக்குது, முட்டையில் இருக்குது, முளைக்கட்டிய தானியங்கள் பச்சை பயிறு இன்னைக்கு கூட சாப்பிட்டீங்க இல்லையா, அதுலேயும் என்ன இருக்குது? புரதம் இருக்குது. அடுத்து மூணாவது என்னன்னா வைட்டமின். மூணாவது என்னது?
வைட்டமின்.
வைட்டமின். விட்டமின்ஸ் குறைபாடு அப்படின்றாங்க இல்லையா? நம்ம டாக்டர்கிட்டலாம் போனோம்னா கண்ணு சரியாக தெரியல அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ விட்டமின் ஏ குறைபாடாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கியா? அப்போ இந்த மாதிரி இல்லைன்னா அந்த ஊட்டச்சத்து குறைபாடு நமக்கு வரக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது?
வரக்கூடாது.
வரக்கூடாது. Vitamin A, vitamin B, vitamin C, D, E, K அப்படின்னு நிறையா இருக்குது. சரியா? அந்த விட்டமின் குறைபாடுலாம் நமக்கு வராமல் இருக்குன்னா நம்ம எதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு விட்டமின்ஸ் குறைபாடு வராது? கேரட், ஆரஞ்சு, நெல்லிக்காய், பப்பாளி, அதாவது விட்டமின் சி சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை நம்ம என்ன பண்ணணும்?
கேரட்.
அதிகமாக உணவில் எடுத்துக்கணும். அடுத்தது கொழுப்பு. அடுத்து என்னது?
கொழுப்பு.
எதுக்கு இந்த கொழுப்பு அப்படின்னா இந்த கொழுப்பு ஆற்றலை சேமிக்கிறது. கொழுப்பு என்ன பண்ணுது?
ஆற்றலை சேமிக்கிறது.
ஆற்றலை சேமிச்சு நீ அதிகப்படியாக சாப்பிடும் பொழுது நம்ம இங்கே சொன்னோம் இல்லையா, அதிகப்படியாக நம்ம நிறைய கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிட்டாலோ இல்லை புரதத்தை எடுத்துக்கிட்டாலோ நமக்கு தோல் கீழே அது என்ன பண்ணும்? சேகரித்து கொழுப்பாக வச்சிருக்கும். நம்ம என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்லன்னா பரவாயில்ல, தொடர்ந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது? சாப்பிடாம இருக்கக்கூடாது. அப்போ புரதம் என்ன பண்ணுற? கொழுப்பு இந்த ஆற்றலை சேமித்து வச்சு நம்ம சாப்பிடாதனால நமக்கு தேவையான உணவை அதுவே என்ன பண்ணும்? உருவாக்கிக்கும். அது நம்ம கூட ஆற்றலை சேமித்து வைத்து நமக்கு தேவைப்படும் போது கொடுக்கிறது இந்த கொழுப்பு. இந்த கொழுப்பு எதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தா பால் சம்மந்தம், இந்த ரசகுல்லாலாம் சாப்பிட்ருக்கியா? ஒயிட் கலரில் இருக்கும் பார்த்துருக்கியா? அந்த ரசகுல்லா, வெண்ணெய், நெய் இதுலலாம் எது அதிகமாக இருக்கும்? இந்த கொழுப்பு அதிகமாக இருக்காது. அந்த கொழுப்பு சத்துக்களை குறைவாக எடுத்துங்க. கொழுப்பு சத்து நமக்கு குறைவாக கிடைச்சா போதும். உப்பு, சர்க்கரை, எண்ணெய் இதெல்லாம் என்ன பண்ண சொல்லுவாங்க? குறைந்த அளவு உணவில் எடுத்துக்கிட்டால் போதுமானது. அடுத்தது தாது உப்புக்கள். இந்த தாது உப்புக்கள் எதுக்குன்னா நம்மளுடைய உடல் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துகிறது. உடல் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துகிறது.
ஒழுங்குபடுத்துகிறது.
இந்த தாது உப்புக்கள் எதுல இருக்கு? அத்திப்பழம் சாப்பிட்ருக்கியா? அத்திப்பழம், ஆப்பிள், பேரிக்காய், வாழைப்பழம் இதெல்லாம் எது அதிகமாக இருக்கு? இந்த தாது உப்புக்கள் இருக்கு. அப்ப இந்த ஐந்தையும் சரிவர நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு உடல்ல என்ன பண்ணாது? எந்த ஒரு குறைபாடும் வராது. இந்த ஐந்தும் சேர்ந்ததுதான் என்ன சொல்றாங்க?
சரிவிகித உணவு. நம்ம சாப்பிட வேண்டிய உணவுல இது எல்லாமே ஒரு நாளைக்கு என்ன பண்ணணும்? குறிப்பிட்ட அளவு கலந்துருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல தான் நம்ம என்ன உணவு எடுத்துக்கிறோம்னு அர்த்தம், சரிவிகித உணவை எடுத்துக்கிறோம்னு அர்த்தம். நம்ம சாப்பிட்டால மதியம் சாதம் அல்ல கார்போஹைட்ரேட், பருப்பு போட்டிருந்தாங்க இல்லையா, பருப்பு சாம்பார் புரதம். அப்போ என்ன சாப்பிட்டீங்க? அந்த முளைக்கட்டிய பயிர் சாப்பிட்டீங்களா, அது புரதம். அப்போ டெய்லி ஒரு முட்டை சாப்பிட்றீங்க இல்லையா, அதில் புரதம் இருக்குது, கொழுப்பு இருக்குது இல்லையா? அதுக்கப்புறம் டெய்லி தண்ணி குடிக்கிறோம். தண்ணியில் நமக்கு என்ன பண்ணுது? எல்லா விதமான சத்துக்களும் கலந்து இருக்குது. அப்போ இந்த ஐந்து வகையான உணவும் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்? தினந்தோறும் உணவில் சேர்த்துக்கணும். இது சாப்பிடுவேன், அது சாப்பிட மாட்டேன், அந்த காய்கறி பிடிக்கும், இந்த காய்கறி பிடிக்காது அப்படிலாம் சொல்லவே கூடாது. ஒரு உணவு நம்ம எடுத்துக்கிறோம்னா அதில் நம்ம உடலுக்கு தேவையான சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி அதை நம்ம என்ன பண்ணணும்? சாப்பிடணும். புரியுதா? நன்றி.